வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அனைவருக்கும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. இப்ப மனப்பாட போட்டி முடிஞ்சது இல்லையா? மனப்பாட போட்டியில என்ன கொடுத்திருந்தாங்க டாபிக்? திருக்குறள். எவ்வளவோ இலக்கியங்கள் இருக்கும்போது திருக்குறளை ஏன் சூஸ் பண்ணாங்க உங்க ஆசிரியர்கள்?
ஏன்னா அது எல்லாருக்கும்
யாராவது சொல்லுங்க.
Say loudly.
ஏன்னா அது ஒரு பொதுவான
ஒன் ஒன்
ஒன் பை ஒன் யாராவது ஒருத்தர் சொல்லுங்க.
ஏன்னா எல்லாருக்கும் அது நல்ல கல்வியையும் தருது, நம்மளுக்கு நல்ல ஒழுக்கத்தையும் சொல்லித் தருது.
ஒழுக்கம், கல்வி, ரைட். வேற யாராவது ஒரு பாயிண்ட் ஏன் திருக்குறளை சூஸ் பண்ணாங்க?
நீ சொல்லு, சொல்லு, எதுக்கு சொல்லு, சொல்லு, சொல்லு.
திரு
எல்லாருமே அதை படிக்கணும்.
எல்லாரும் படிக்கணும்.
திருக்குறளின் சிறப்புகள் சொல்லுங்க. திருக்குறளின் சிறப்புகள்.
திருக்குறள் வந்து ஒரு உலக பொதுமறையானது. அதுக்கு உலக பொதுமறைன்ற ஒரு பேர் கூட கிடைச்சிருக்கு.
ரைட், சரி, அது ஏன் உலக பொதுமறைன்றதை நான் சொல்றேன்.
எல்லா இடத்துலையுமே
ரைட், சரி, நெக்ஸ்ட்.
எல்லா இடத்துலையுமே திருக்குறள் இருக்கு.
இந்த சைட்ல இருந்தெல்லாம் ஒரு சைட்ல இருந்தே சொல்றாங்க. ஏன் திருக்குறளை உங்க ஆசிரியர்கள் இந்த போட்டிக்கு சூஸ் பண்ணாங்க? மனப்பாடம் எத்தனையோ இலக்கியங்கள் இருக்குல்ல, புறநானூறு இருக்குது, சிலப்பதிகாரம்
திருக்குறள்ல
வாழ்க்கைக்கு
இருக்குது.
திருக்குறள் எண்பது மொழிக்கு மேலே பெயர்
ஓகே, ஸோ நான்
சென்ஸ்.
திருக்குறள் எண்பது மொழிக்கு மேலே பெயர்.
மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. பர்ஃபெக்ட். ஓகே, இதுல என்னன்னா, இப்ப நீங்க எத்தனையோ சப்ஜெக்ட் படிப்பீங்க, உட்காந்துங்க. இதுல நீங்க இப்ப எத்தனையோ சப்ஜெக்ட் படிப்பீங்க, maths, physics, chemistry, biology, zoology, எவ்வளோ சப்ஜெக்ட் படிப்பீங்க. இதெல்லாம் வந்து நீங்க அடுத்தது ஒரு ஹையர் செகண்டரியில போய் நீங்க என்ன குரூப்பை சூஸ் பண்றீங்களோ அல்லது என்ன ப்ரொஃபஷனை சூஸ் பண்றீங்களோ அது வரைக்கும் தான் உங்களுக்கு பயன்படும், அல்லது அதுக்கப்புறம் தான் பயன்படும். திருக்குறள்ங்கிறது அப்படி அல்ல. நீங்க என்ன ப்ரொஃபஷன் சூஸ் பண்ணாலும் உங்க லைஃப் லாங் பயன்படும், உங்க வாழ்க்கை முழுக்க பயன்படக்கூடியது திருக்குறள். உதாரணத்துக்கு நீங்க ஒரு எம்பிபிஎஸ் படிச்சீங்க, டாக்டர் ஆயிட்டீங்க. திருக்குறள் வந்து சொல்லுவார், திருவள்ளுவர் வந்து சொல்லுவார். என்ன சொல்லுவார்?
ஈன்ற பொழுதின்
ஒரு டாக்டரோட முக்கியமான வேலை என்ன? டயக்னைஸ் பண்ணணும். திருவள்ளுவர் வந்து என்ன சொல்லுவார்? நோய் நாடி, நோய் முதல் நாடி, அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல் அப்படின்னு சொல்லுவார். சரி, யாராவது ஒருத்தர் அட்வொகேட் ஆயிட்டீங்க, வக்கீல் ஆயிட்டீங்க. இப்ப வக்கீலுக்கு வந்து திருவள்ளுவர் என்ன சொல்லுவாரு? சொல்லுக சொல்லின் அச்சொல்லை பிரிதோர் சொல் வெல்லும் சொல் இன்மை அறிந்து அப்படின்னு சொல்லுவார். சரி, பிசினஸ் மேன் ஆயிட்டீங்க யாரோ ஒருத்தர். இப்ப திருவள்ளுவர் என்ன சொல்லுவாரு?
இன்பம்னா காசு பணம் சம்பாதிக்கிறது மட்டும் இல்ல, அறத்தால் அமையும் இன்பம் அப்படின்னு சொல்லுவார். இப்ப ஸ்டூடெண்ட்ஸ்லேயே சில பேர் பார்த்துருப்பீங்க, சில பேருக்கு வந்து நிறையா படிக்க முடியாது, கற்றல் குறைபாடு அப்படிம்பாங்க. அது மாதிரி உள்ள ஸ்டூடெண்ட்ஸ்லாம் எங்க கொ- தனி ஸ்கூல் இருக்கு, என்ஐஓஎஸ்ன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? Open school. அங்க வந்து இந்த மாதிரி எல்லா சப்ஜெக்ட் இருக்காது, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பாட்னி இப்படிலாம் இருக்காது. சில குறிப்பிட்ட சப்ஜெக்ட் மட்டும், முக்கியமான சப்ஜெக்ட் மட்டும் வைப்பாங்க. சரியா? லாங்குவேஜஸும் பேசிக் மேக்ஸ் மட்டும் வைப்பாங்க. அதுக்கும் திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு என்ன? எண்ணென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண் என்ப வாழும் உயிர்க்கு. அப்ப எண்ணும் எழுத்தும் மட்டும் இருந்தா போதும். அது ரெண்டும் தெரியலனா ஒரு மனுஷனுக்கு கண்ணே இல்லாத மாதிரி. இது மாதிரி வாழ்க்கையில நீங்க என்ன சூஸ் பண்ணாலும் சரி, என்ன ப்ரொஃபஷன் சூஸ் பண்ணாலும் சரி, வள்ளுவர் வந்து நமக்கு வழி நடத்திக்கிட்டே இருப்பார். அதனால நீங்க மற்ற சப்ஜெக்டை படிக்கிற மாதிரி ஃபில்லிங் the blanks அஞ்சு மார்க்கு, மேட்ச் the following அஞ்சு மார்க்கு, ட்ரூ ஃபால்ஸ் அஞ்சு மார்க்கு, சின்ன எஸ்ஏ எட்டு மார்க்கு, பெரிய எஸ்ஏ பத்து மார்க்கு, இப்படி படிக்கக்கூடாது திருக்குறளை. திருக்குறளை இப்போ படிக்கிற திருக்குறளை எல்கேஜியில் படிக்கிற திருக்குறளை எண்பது வயசு ஆனாலும் ஞாபகம் வச்சிருக்கணும். ஒவ்வொரு இடத்துலையும் இப்போ ஒன்றும் இல்லை, உனக்கும் தம்பிக்கும் அண்ணன் தம்பிக்கும் உள்ள பிரச்சனை, சண்டை வந்துருச்சு. அதுக்கு திருக்குறள் என்ன சொல்லுவார் திருவள்ளுவர்? சொல்லிக்கிட்டே இருப்பார் திருவள்ளுவர் வந்து. ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு பிரச்சனை, அண்ணன் தம்பிக்கு பிரச்சனை, திருவள்ளுவர் வந்து என்ன சொல்லுவார்? குணம் நாடி குற்றமும் நாடி, இது ரெண்டுல எது பெருசு? மிகை நாடி மிக்க கொடல். அப்படி பார்த்தோம்னா அண்ணன் தம்பியில பிரச்சனையா இருக்கும். குணம் பெருசா இருக்கா குற்றம் பெருசா இருக்கான்னு பார்த்தோம்னா குணம் தான் பெருசா இருக்கும். அப்ப நம்ம தம்பி தான்ப்பா, நம்ம அண்ணன் தான்ப்பா அப்படின்னு சொல்லி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போயிடணும். இது மாதிரி வாழ்க்கை முழுக்க திருவள்ளுவர் நமக்கு வந்து உபதேசங்கள் சொல்லிக்கிட்டே இருப்பாரு. திருக்குறள்ங்கிறது நமக்கு ஒரு வ- எல்லா காலகட்டத்துக்கும் பயன்படக்கூடியது. அதனால திருக்குறளை நீங்க அந்த நோக்கத்துல படிக்கணும். கரெக்டா? இப்போ ஒரு பாப்பா சொல்லுச்சுல உலக பொதுமறை. உலக பொதுமறைன்னு ஏன் சொல்றாங்க?
ஏன்னா அது எல்லாருக்காலையும் படிக்க முடியும், எல்லா நாட்டுலேயும்.
உலக பொதுமறை அப்படின்னா இப்ப திருக்குறள்ல எவ்வளவோ வார்த்தைகள் இருக்குது, மொழி மொழி சார்ந்த நிறைய கருத்துக்கள் இருக்குது, மொழி மொழி சார்ந்த கருத்துக்கள். ஆனா எந்த இடத்துலையுமே எந்த ஒரு எந்த ஒரு மொழியையும் ஸ்பெசிஃபை பண்ணல. தமிழ் அப்படின்ற வார்த்தை கூட திருக்குறள்ல கிடையாது.
தமிழ்ல தான் எழுதியிருக்கு திருக்குறள். தமிழ்ங்கிற வார்த்தை கூட கிடையாது திருக்குறள்ல. சரி, இறை இறையியல் சார்ந்த நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கு திருக்குறள். தெய்வத்தால் ஆகாதெனினும் நிறைய திருக்குறள் இருக்கு இறை இறையியல் சார்ந்த விஷயங்கள். ஆனா எந்த குறிப்பிட்ட இறைவனின் பெயரையும் சொல்லல, மதத்தின் பெயரை சொல்லல. சரியா? நிலம் நிலம் சார்ந்த நிறைய விஷயங்களை சொல்லியிருக்குது. ஆனா குறிப்பிட்ட நாடு, குறிப்பிட்ட பிரதேசம், குறிப்பிட்ட இடம் சொல்லவே கிடையாது. ஏன்னா இன்னைக்கு என்ன நடக்குதோ அதை திருவள்ளுவர் அன்னைக்கே சொல்லிட்டு குறிப்பால உணர்த்திட்டு போயிருக்கிறாரு. நானும் எனது குரலும் யாருக்கும் சொந்தமானது கிடையாது. ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு, குறிப்பிட்ட இனத்துக்கு, குறிப்பிட்ட மக்களுக்கு, மதத்துக்கு, பகுதிக்கு, மொழிக்கு சொந்தமான கிடையாது. நான் எல்லாத்துக்கும் பொதுவான, அதான் திருக்குறள் உலக பொதுமுறை. அதனால திருக்குறளை படிக்கணும். இப்ப படிக்கிற திருக்குறளை ஒரு தடவை ஒரு வகுப்புல படித்த திருக்குறளை அடுத்த வகுப்பு போன உடனே மறந்துடக்கூடாது. மற்ற சப்ஜெக்ட்லாம் அப்படி இல்லை. Learn, unlearn, learn, unlearn, relearn இப்படிதான் இருக்கும். நான் ஃபோர்த்தில் படிப்போம், ஃபிஃப்த்தில் மறந்து ஃபிஃப்த்தில் புதுசாக வேற படிப்போம். ஆனால் திருக்குறள் மட்டும் learn, relearn, again relearn, right? So அதனால் அந்த நோக்கத்தில் நீங்கள் எல்லாருமே திருக்குறளை படித்து அதன்படி வாழணும்னு உங்கள் எல்லாருக்கும் நான் துவா செய்து விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.